28/5/68 12/12 புதுச்சேரி. நடப்பு தசை சனி மகா திசையில செவ்வாயுடைய புத்தி. ராசி ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம், கும்ப லக்னமா இருக்கீங்க ஐயா. கும்ப லக்னம். ஓகே. நில பிரச்சனை வெற்றி ஆகுமா? நில பிரச்சனை வெற்றி ஆகுமான்னு கேட்கறாங்க. செக் பண்ணி பார்க்கலாம். சரி, சனி மகா திசையில செவ்வாயுடைய புத்தி. செவ்வாய் அஸ்தமனம் ஆகியிருக்காருங்க சூரியன் கூட. செவ்வாய் சூரியன் கூட அஸ்தமனம், புரியுதுங்களா? லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு வந்து லக்னத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. காசுக்காரங்க நீங்க. காசு கையில எப்படி இருந்தாலும் இருக்கும். நல்லா வந்து காசு பணம் மிகுதியா இருக்கக்கூடிய ஆள் நீங்க. நிறைய சொத்து பத்துகள் சேரக்கூடிய ஜாதக அமைப்பு. லட்சாதிபதி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து கோடீஸ்வர ஜாதகத்திலையும் ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா கோடீஸ்வர அமைப்பு வர்றதுக்கு பரிகாரங்கள் நிறைய செய்யணும்.